வணக்கம். இன்றைய தேன் மொழிகள். சரஸ்வதி ஆகிய கலைமகள் ஓவியம், திருமகள் ஆகிய இலக்குமி ஓவியம் இரண்டிற்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னவென்றால், அலைமகள் செந்தாமரையில் செம்பட்டுடுத்தி சம்மணம் போட்டு அமர்ந்திருப்பாள். கலைமகளோ வெண்தாமரையில் வெண்பட்டுடுத்தி கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருப்பாள். இந்த ஓவியத்தை வரைந்தவர் கேரளாவைச் சேர்ந்த ராஜா ரவிவர்மன். இருவருமே வணங்குவதற்குரிய தெய்வங்கள்தான். ஏன் ஓவியத்தில் இந்த வித்தியாசம் என்று கேட்டபொழுது சிரித்துக்கொண்டே அவர் கூறிய பதில், என்றுமே செல்வம் படைத்தவன் அடக்கமாக இருக்க வேண்டும், அதனால்தான் அலைமகள் செந்தாமரையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றாள். கல்வி படைத்தவன் கம்பீரமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கலைமகள் வெண்தாமரையில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கின்றாள் என்று பதிலுரைத்தார். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது இதன் மூலம் அறியப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.